வார வாரம் உள்ள போய் கொடுத்துட்டு வந்து
நாடார் மகாஜன சங்க இளைஞரணி சார்பாகவும் நெல்லை நாடார் சங்கத்தினுடைய சார்பாகவும் இன்றைய தினம் முக்தார் அவர்கள் காமராஜரை பற்றி அவதூறாக பேசியதை கண்டித்து தமிழகம் எங்கும் இருக்கின்ற காவல்துறை அலுவலகங்களில் மனு செய்துள்ளோம். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய சங்கத்தினுடைய கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம். பொதுவாக இன்றைய தினம் இந்த முக்தார் அவர்கள் பேசியிருப்பதை பார்க்கின்ற பொழுது சமீப காலமாக ஒரு மூன்று மாத காலத்திற்குள் பார்த்தீர்கள் என்றால் பெருந்தலைவர் காமராஜரை குறை சொல்லுகின்ற பணியை குறிப்பாக துவக்கிவிட்டார்கள். அது சினிமா மூலமும் சரி, பத்திரிகை வாயிலாகவும் இன்றைக்கு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு காரணங்கள் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி இப்பொழுது சமீப காலமாக யூடியூப் சேனல்களில் அறிஞர் பெருமக்களும் சரி, இன்றைக்கு இருக்கின்ற மாணவ செல்வங்களும் காமராஜருடைய வரலாற்றை தேடுகின்ற காலமாக இருந்து கொண்டு இருக்கிறது. அந்த தேடுகின்ற காலத்தை பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு இருக்கின்ற சில சமூக விரோதிகள் காமராஜர் புகழ் பாடுகிற பொழுது தமிழகம் எங்கும் ஐம்பது ஆண்டு காலம் இன்றைக்கு வரலாற்றுக்கு பின்னால் அவர் மறைந்த பின்னாலும் இந்த புகழ் இருப்பதை மறைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு சில சமூக விரோதிகளும் சில அரசியல் கட்சிகளுடைய தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு இந்த பணியை செய்வது போல் எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது. அதனால் இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து இவர்கள் பின்னால் இருக்கின்ற சமூக விரோதிகள் அது எந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக வைத்து கொண்டிருக்கிறோம். இதற்கு மு முழுமையாக காங்கிரஸ் பேரியக்கத்தைச் சேர்ந்தவர்கள் கண்டிப்பாக அவர்கள்தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். எங்களை பொறுத்த வரைக்கும், நாடார் சங்கங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இன்றைக்கு காமராஜரை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். பெருந்தலைவர் காமராஜருடைய காலத்திற்கு முன்னால் நூறு வருஷங்களுக்கு முன்னாலேயே பள்ளிக்கூடங்கள், கோவில்களை ஆரம்பித்து விட்டவர்கள். கிறிஸ்தவ அமைப்புக்கு சென்று கல்லூரிகளை துவக்கி இருக்கிறோம். இந்து அமைப்புகளிலும் கல்லூரிகளை துவக்கி பள்ளிகளை நடத்தி கொண்டிருக்கின்ற சமுதாயம்.
சமுதாயத்தையும் காமராஜரையும் இணைத்து பேசுவது என்பது இன்றைக்கு தேவையற்றது. காமராஜர் ஒரு காங்கிரஸ்காரராக வாழ்ந்தார், காங்கிரஸ்காரராக மறைந்தார். காமராஜர் காமராஜருடைய புகழை நாடார்கள் இன்றைக்கு எடுத்துக்கொண்டு பேசி கொண்டிருக்கிறோமே தவிர காமராஜர் வந்து நாடார்களுக்கு எதுவும் செய்யவில்லை. நாடார்கள் நாங்கள் அவருடைய புகழை பாடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்களையும் எங்களையும் சம்பந்தப்படுத்தி இன்றைக்கு பேசுவது உண்மையிலே மன வருத்தப்படுவது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே வங்கி ஆரம்பித்து விட்டோம். நூற்றாண்டுக்கு முன்னாலே தீப்பெட்டி தொழிலை துவக்கிவிட்டோம். நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே தச்சனமாடா சங்கம் மூலம் பேட்டைகளை அமைத்து இங்கிருந்து தமிழகம் எங்கும் மும்பை வரைக்கும் சென்று வணிகம் செய்திருக்கின்றோம். இதையெல்லாம் காமராஜருக்கு பிறப்பதற்கு முன்னாலே துவக்கிவிட்டோம். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை காமராஜர் வந்த பின்னால் தான் இவைகள் எல்லாம் முன்னேறினார்கள் என்று ஒரு பொய்யான செய்தியை சொல்லுவது ஏதோ ஒரு சமூகம் இதில் ஈடுபட்டிருக்கிறது என்பதை தெரிகிறது. இன்றைக்கு அந்த சமூகம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருகிறது. அதையெல்லாம் அரசாங்கம் கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் மீண்டும் நன்ற முறையில் இருக்கின்ற தமிழகத்தில் ஜாதியினுடைய சண்டைகளை இன்றைக்கு முக்தார் போன்றவர்கள் துவக்கி வைத்திருக்கிறார்கள். வருகின்ற இருபத்தி ஆறு தேர்தலுக்காண்டி இது நடைபெறுகிறதோ என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. அதனால் தமிழக அரசு இதில் உடனே தலையிட்டு இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் நாடார் மகாஜன சங்கம் தமிழகம் எங்கு இருக்கின்ற நாடார் அமைப்புகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இல்லை, நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அரசியல் கட்சிகளில் இருக்கிறவங்க வந்து இன்றைக்கு இதை பொதுவாக கோரிக்கையாக இதை வந்து கண்டனம் தெரிவிக்க வேண்டியது காங்கிரஸ் கட்சியில் இருப்பவர்கள் தான். அனைத்து கட்சிகளில் இருக்கின்ற நாடார்கள் இதற்கு கண்டனம் தெரிவிக்க முடியாது. அவர்களுடைய கட்சிக்கு கட்டுப்பட்டவர்கள் அவர்கள். காங்கிரஸ் பேரியக்கம் தான் இன்றைக்கு சொல்ல வேண்டும். அந்த பேரியக்கம் இன்றைக்கு எங்கேயோ இருந்து கொண்டிருக்கிறது. அதுதான் எங்களுக்கு மன வருத்தமாக இருக்கிறது. அவர் ஆரம்பிக்கின்ற பொழுது காங்கிரஸ்காரராக பிறந்து காங்கிரஸாக வளர்ந்து அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக வளர்ந்தவர். ஆனால் அவர் நாடார் சமுதாய மாநாட்டுக்கோ நாடார் சமுதாய கூட்டத்திற்கோ வந்ததே இல்லை. அதை இன்றைக்கு மறைத்து நாடார்களுக்கு உதவி செய்ததை போல சொல்லிக் கொண்டிருக்கிறது தான் மன வருத்தமாக இருக்கிறது.